ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ யுஹிப்பு அல் அப்த அத்தகி அல் கனி அல் கஃபி. அல் அப்த் அத்தகி அல் கனி அல் கஃபி. ஹைர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை விரும்புகிறான். எந்த மனிதன்? இது இந்த முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தால் கிதாபு ஸுஹூத்ல இமாம் முஸ்லிம் எழுதிக்கிறாங்க, கிதாபு ஸுஹூத். அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான் அல் அப்த, ஒரு அடியானை, அத்தகி. தகினா யாரு? இறையச்சம் உள்ள. தக்கினா என்ன? தக்வா, இறையச்சம், பயம். அது விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாங்க பார்ப்போம். அடுத்து அல் கனி. கனின்னா என்ன? ஆஹ் கனியாக இருக்கக்கூடியவன்டா போதும் என்ற மனமுடையவர். உண்மையான செல்வந்தன் யாரு? போதும் என்ற மனமுடையவன் தான் உண்மையான செல்வந்தன். போதாது போதாதுன்னு இருந்தா இந்த உலகத்தை கொடுத்தாலும் போதாதுதான். என்ன, தங்க ஆறு ஓடுனாலும் சரி போதாதுதான். போதும் என்று இருந்தா போதும், அதானே. அடுத்து மூன்றாவது அல் ஹஃபி, மறைவான நிலையிலே இருந்து கொண்டு அல்லாஹுடைய இபாதத்தில் காலத்தை கழிக்கக்கூடிய, அதே போன்று தன்னுடைய வேலையை தான், அதாவது தன்னுடைய வேலையிலே தன்னுடைய விடயங்களில் கவனம் செலுத்துறது. அடுத்தவன் என்ன செய்யறான், அடுத்தவனை குறை தேடிட்டு அவனை பத்தி கேவலப்படுத்தணும், அவனை இழிவுபடுத்தணும், அவனை அசிங்கப்படுத்தணும் இல்லாம தன்னுடைய காரியத்தில் நம்ம எவ்வளவு பாவியாக இருக்கிறோம், நம்மளோட என்ன குறைகள் இருக்குது தேடி தேடி நம்மட குறைய பார்த்து பார்த்து நான் இபாதத்துல முன்னேறி கொண்டே போகணும். அதே நேரம் வந்து நான் மத்தவங்களுக்கு காட்டணும் என்ற எண்ணம் இருக்க கூடாது. மாஷா அல்லாஹ் எல்லாரும் பாருங்க, நான் இப்படி செய்யறேன், என்னென்ன செஞ்சிருக்கிறேன், என்னென்ன இபாதத்துகள், என்னென்ன இதுல நான் ஒரு பெரிய பயபக்தி உள்ளால், நான் ஒரு பெரிய ஆலிம், நான் ஒரு பெரிய ஷேக் அப்படின்னு சொல்லி காட்டக்கூடியவராக இருக்க மாட்டார். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக, அதே போன்று போதும் என்ற குணமுடையவராக, அதே போன்று மறை மறைந்து மறைந்து அமல் செய்யக்கூடியவராக, பிரபல்யத்தை விரும்பாமல் மறைந்து மறைந்து அமல் செய்யக்கூடியவராக இருப்பார். இப்படிப்பட்ட அடியானை அல்லாஹு தஆலா விரும்புகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாமுனா முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் கிதாபு ஸுஹுத்ல இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். ஹைர், இப்ப இந்த ஹதீஸினுடைய விளக்கத்துக்கு நாங்க வருவோம். ஹைர், அத்தகின்னு சொன்னால் முதலாவதாக தக்வா என்று சொல்கின்ற பொழுது நம்ம தக்வா பத்தி விரிவாக பார்த்திருக்கிறோம். இறையச்சம், இறை பயம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அஞ்சுறது அல்ல, அல்லாஹ்வினுடைய தண்டனையை அஞ்சுவது, அல்லாஹ்வுடைய தண்டனையை நாம் பயப்பட வேண்டும், அதுதான் இறையச்சம் என்பது ஒரு நாட்டம். அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வை நாம் நேசிக்க வேண்டும், அவனை அவன் மீது அன்பு கொள்ள வேண்டும், அவனுடைய கருணையை ஆதரவிக்க வேண்டும், அவனுடைய மன்னிப்பை எதிர்பார்க்க வேண்டும், அவன் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும், அவனுடைய அருள்களை ஆசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். இவ்வாறான ஒரு நிலையிலே ஒரு மோமின் இருப்பான். அப்ப எனவே அதுதான் தக்வா. அதே மாதிரி அல்லாஹ் ஈமான் கொண்டிருப்பான், தொழுகையை சரிவர நிறைவேற்றுவான், அதே போல் அல்லாஹ் கொடுத்ததை செலவழிப்பான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்ததை கொண்டு அவர் ஈமான் கொண்டிருப்பார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால இறக்கி வைக்கப்பட்ட வேதங்களை கொண்டு ஈமான் கொள்வார், ரசூல்மாரை கொண்டு ஈமான் கொள்வார், மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வார், கியாமத்து நாளை கொண்டு ஈமான் கொள்வார்.
அதே போன்று கபருடைய வேதனை, சொர்க்கம், நரகம், அதே போன்று எல்லா வகையான நம்பிக்கை சார்ந்த விடயங்களிலே அவர் கவனம் செலுத்துவார். அதே போன்று அவர் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்வார், கோபத்தை அடக்கிக் கொள்வார், மக்களை மன்னிப்பார், பாவம் தவறுகள் செய்தால் உடனே இஸ்திக்ஃபார் தௌபா செய்து விடுவார். அதே போன்று செய்த குற்றங்களை தொடர்ந்து செய்திருக்க மாட்டார். ஒரு குற்றம் குற்றம் என்று தெரிந்தால் அதை உடனே விட்டுவிட்டு அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி செயல்பட ஆரம்பிப்பார். தன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவர் தான் தக்வா உள்ளவர். இவரை அல்லாஹு தஆலா நேசிக்கிறான். இரண்டாவதாக அல்ல கனி. கனின்னு சொன்னா பொதுவாக அல்லாஹ்வுடைய விஷயத்துல வல்லாஹு கனி வல்லாஹுல் கனி வான்துமுல் ஃபுகரா, வல்லா அல்லாஹ் தஆலா கனியாக இருக்கிறான், அல்லாஹ் கனியாக இருக்கிறான், வான்துமுல் ஃபுகரா நீங்க அவன் பால் தேவையுடையவனாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் செல்வந்தனாக, அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனா, யாரை விட்டும் அனைவரை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான். வல்லாஹு அல் கனி, அல்லாஹ் யாரு? கனியாக இருக்கிறான். நீங்க யாரு? ஃபுகரா, ஃபகீர்ன தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். வல்லாஹு அல் கனி வான்துமுல் ஃபுகரா. கைர். அப்ப இந்த இடத்துல கனின்னு சொன்னா ஒரு மனிதன் பிறரிடமிருந்து தேவையற்றவனாக இருக்க வேண்டும். அதே போன்று இன்னும் பொது இதனுடைய ஆழமான கருத்து என்ன சொன்னா போதும் என்ற மனம் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு போதும் என்ற மனம் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் வந்து நான் என்னுடைய அடிப்படை தேவைகள், அடிப்படை வசதி வாய்ப்புகள் அவன் செய்து கொள்ள வேண்டும் என்பது அதில் ஆசை வைப்பது தப்பு கிடையாது. இப்ப நீங்க ஒரு அழகான வீடு கட்டணும், ஒரு வாகனம் எடுக்கணும், அஹ் உங்களோட பிள்ளைகளுக்கு பொருட்களை சாமான் தேவையானவர்களை வாங்கி கொடுக்கணும் என்றா அது பிரச்சனை அல்ல. இப்ப நீங்க ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கிட்டு மூணாவது நாலாவது எதிர்பார்க்கிறது, அதே மாதிரி பல ஒரு ஜெனரேஷனுக்கு சம்பாதிச்சு முடிஞ்சு ரெண்டாவது சந்ததியினருக்கு சம்பாதிக்கின்ற அதுக்கும் சேர்த்து கவலைப்படுற, அடே இந்த பிள்ளைக்கு நான் இதை கொடுக்கணுமே அதை கொடுக்கணுமேன்னு சொல்லி திரும்ப திரும்ப நம்முடைய மனசை வருத்தி கொண்டு அப்படி யோசித்து கொண்டு அஹ் தன்னால தன்னை வருத்தி கொண்டு என்ன தேடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி அடைய மாட்டார்கள். போதும் என்ற குணம் வாழ்க்கையில வராது. மாற்றமா வந்து ரைட், அல்லாஹ் வந்து இன்றைக்கு அஹ் வரக்கூடிய இன்றைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ் தந்திருக்கிறான். இன்றைக்கு தந்த அல்லாஹ் நாளைக்கும் தருவான். அப்ப நாளைக்கு வரும்போது இன்று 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 பார்க்கும் பொழுது, இன்று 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 பார்க்கும் பொழுது, நம்ம நேற்று அந்த ஹதீஸை பார்த்தோம். இன்று இன்று பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் மூன்று விடயங்களோடு அவனுடைய வாழ்க்கை இருக்கும் என்றால், மூன்று விடயங்களும் அவனுக்கு ஒரு நாள்ல கிடைக்கும் என்றால் அவனுக்கு இந்த உலகம் கிடைச்சது போலன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி வ மஆஃபன் ஃபீ ஜஸதிஹி வ இன்தஹு கூத் யௌமிஹி கஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா. திர்மிதியில வரக்கூடிய இப்னு மாஜா, திர்மிதியினுடைய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாப்ப ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தாறு, அது மாதிரி இப்னு மாஜாவுடைய நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னுல வரக்கூடிய ஹதீஸ், சரியான ஹதீஸ். மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி, யார் ஒரு மனிதன் தன்னுடைய வீடு, பாதை இவை இந்த விடயங்கள்ல பாதுகாப்பா இருக்கிறார், வீட்டுல அவர் பாதுகாப்பா இருக்கிறார், செல்ற பாதையில அவருக்கு பாதுகாப்பு கிடைக்குது, அவர் பாதுகாப்பாக முறையில இருக்கிறார், இப்படி காலை அடைகிறார். ரெண்டாவது வந்து முஆஃபன் ஃபீ ஜஸதி, அவருடைய உடல் ஆரோக்கியம் வந்து அவருடைய உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது, உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. அவர் மாஷா அல்லாஹ் அவருக்கு எந்த ஒரு கடுமையான நோயும் இல்லை. பொதுவாக சில சின்ன சின்ன நோய்கள், தடுமல், காய்ச்சல் இதெல்லாம் அடிக்கடி வந்து போற விஷயங்கள், இதெல்லாம அவருக்கு பெரிய ஒரு நோய் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறார். வைந்தஹு கூத்து யௌமிஹி, அன்றைய நாளுடைய உணவு அவரிடம் இருக்கிறது என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துனியா, அவருக்கு முழு உலகமும் கொடுக்கப்பட்டதை போன்று என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப எனவே இன்று நான் இதை பெற்றிருக்கிறேனா என்றால் எனக்கு முழு உலகத்தை விட பெரிய சொத்து எனக்கு கிடைச்சிட்டது. அப்படி ஒவ்வொரு மனிதனும் வாழ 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 நிச்சயமாக அல்லாஹு தாலா என்ன செய்வான், அவனுடைய மனசை திருப்தியுடையதாக அல்லாஹு தாலா ஆக்குவான். அதாவது இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த ஹதீஸுடைய கருத்தை பத்தி இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி புகாரியினுடைய மிகப்பெரிய ஒரு விரிவுரையாளர் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்துல் பாரியிலே இவங்களுடைய கருத்தை நிறைய பதிவு செய்வாங்க. இமாம் இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, கனி கினான்னு சொன்னா என்ன, அதாவது பொருளாதாரத்தை அதிகமா சேர்த்து வைக்கக்கூடியவர் அல்ல கனி, மாற்றமாக யாருடைய உள்ளத்திலே போதும் என்ற குணம் இருக்கிறதோ போதும் என்ற குணம் இருக்கிறதோ அவர்தான் கனி என்பதாக இமாம் இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பொருளாதாரத்துல அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் கனியாக இருப்பார். அதே போன்றுதான் இந்த கனி என்று சொல்கின்ற பொழுது அல் இன்னல்லாஹ் யுஹிப்பு அல் அப்த தகி அல் கனி அல் ஹஃபி. இந்த கனி என்று சொல்கின்ற பொழுது நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹு தாலா தருகின்ற அருள்களை கொண்டு நாம் பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாத்துக்குமே நாம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, எப்பொழுதும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய அருள்களை பார்க்கணுமே தவிர நாம் என்னென்ன கிடைக்கலையோ அதையெல்லாம் நினைச்சு நினைச்சு வருத்தப்படக்கூடாது. ஒரு உதாரணமாக எப்ப வருத்தம் வரும், நீங்க இன்னொரு ஆளோட உங்களை ஒப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா வருத்தம் வரும். பாரு அவர் எவ்வளவு நல்லா இருக்கிறார், எனக்கு அப்படி ஒண்ணும் இல்லையே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பாருங்க. அப்படி ஒரு எண்ணம் வந்தா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பாருங்க. எனக்குனாலும் பரவாயில்ல, ஒரு வீடாவது இருக்கி தங்குறதுக்கு, வீடே இல்லாம வீதியில ப உறங்கக்கூடிய எத்தனை பேர் நம்ம பாக்குறோம் அப்படின்னு பார்த்து அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்க பெருசா நினைப்பீங்க. அப்படி இல்லை, எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு மேல உள்ள ஆட்களையே பார்த்துட்டு இருந்தோம்டா அல்லாஹ்வுடைய அருளை நீங்க என்ன செய்வீங்க, புறக்கணிப்பீங்க. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைவானாக இருந்தா அல்லாஹ் அவனை நேசிப்பான், இன்னும் கொடுப்பான். அல்லாஹ் நேசித்தா என்ன செய்வான், கொடுப்பான். அப்ப நாங்க என்ன செய்யறோம் என்றால் அல்லாஹ் தந்ததை கொண்டு பொருந்தி கொள்ளாம இன்னும் இன்னும் தேட போறோம். அதனால எங்களுக்கு என்ன வரும், கவலையும் துன்பமும் பிரச்சனை துக்கம் துயரம் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் ரைட், அல்லாஹ் தந்திருக்க அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும் போது இன்னொரு சுக்குர், அந்த அந்த நியாமத்துக்கு சுக்குர் செய்யும் பொழுது அல்லாஹ் அதிகரிப்பானா இல்லையா? லைன் சக்கரத்துல் அசீதன்னக்கும், நீங்க நியாமத்துக்கு நன்றி செலுத்தினா நான் உங்களுக்கு அதிகப்படுத்தருவேன் என்பது அல்லாஹ்வுடைய வாதா, வாக்குறுதி. நீங்க நன்றி செலுத்துறீங்க, அப்ப அல்லாஹ் தந்துகிட்டே இருப்பான். போது எனக்கு போதாது போதாதுன்னா போதாதுதான். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இருக்கிற போது மாஷா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்டா அல்லாஹ் தந்துகிட்டே இருப்பான். அப்ப எனவே இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இல்ல ஹஃபி என்று சொன்னால், ஹஃபி என்று சொன்னா நாங்க இயலுமான அளவு எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில உள்ள தொடர்பை வந்து பலப்படுத்திக் கொள்ளணும். நிறைய மக்களுக்கு காணாத வகையில், மக்களுக்கும் மக்களுக்கு அறியாத வகையில் நாம் சில அமல்களை அல்லாஹ்வோட வச்சுக்கொள்ளணும். அவங்க சொல்றது. இப்ப நிறைய அமல்களை பொறுத்தவரையில வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரியும், இவரு இந்த டைம்ல எப்படி செய்வார், ஓதுவார், தொழுவார் எல்லாம். ஆனா அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இடையில யாருக்குமே அறியாத சில அமல்கள் இருக்க வேண்டும்.
அந்த அமல்கள் நம்மளை நிச்சயமாக பாதுகாக்கும். அப்படி சலஃபு சாலின்களை எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கு சில முக்கியமான சில அறிஞர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு தனிப்பட்ட அமல்கள் இருந்தது. தன் மனைவிக்கு கூட தெரியாது. மௌத்தா போன பிறகுதான் இவர் இப்படி செஞ்சாரா, இவரால இவ்வளவு பேர் பயனடைந்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அப்ப எனவே ஹஃபியா இருக்கணும். நம்ம செய்யறது எல்லாத்தையுமே மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையுமே சொல்லி எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் மாஷா அல்லாஹ் எல்லாத்துலயுமே ஆஹ் மக்கள் வந்து என்ன தெரிஞ்சு வச்சிருக்கணும் என்று இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் அது எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில உள்ள விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில் வரக்கூடிய ரிவாயத், முஸ்லிமே வருது, ரொம்ப அஷ்அத மதுஃபு பில் அப்வாப் லவ் அக்ஸம அலா அல்லாஹி லா பர்ரா. ரொம்ப அஷ்அத, எத்தனையோ தலைவிரிகோலமான பரட்டை தலையுடையவர்கள், மதுஃபு பில் அப்வாப் வாசல்களிலே தடுத்து வைக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வந்தா கூட யார் இவங்க வெளியே போப்போம் அப்படின்னு துரத்தக்கூடியவங்க. அந்த மக்களுக்கு மத்தியில பிரபல்யம் இல்லை, கணக்கெடுக்கவும் மாட்டாங்க. ஆனா லவ் அக்ஸம அலல்லாஹி லா பர்ரா, அவங்க அல்லாஹ்விடத்துல ஒரு விஷயத்தை கேட்டா அல்லாஹ் உடனே கொடுப்பான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அதாவது ஒரு மனிதன் அல்லாஹுடைய அன்பை மாத்திரம் இலக்காக கொண்டு மறைமுகமாக தன்னுடைய அமல்களை செய்கின்ற பொழுது, இஹ்லாஸோடு அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற பொழுது, அல்லாஹ் அவனுடைய அவனுக்கு கொடுக்கிற கிஃப்ட் என்ன தெரியுமா? அவனுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். புரிஞ்சுதா? மறைமுகமாக அவன் அமல்களை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்காக மாத்திரம் இஹ்லாஸோடு செயல்படுகின்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் என்னடா, அவங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். வணங்குதா? இப்ப இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் பாக்குறோம், ரைட், எத்தனையோ பிரபல்யமானவங்க இருப்பாங்க. அவரை தெரியுமா? தெரியும், மாஷா அல்லாஹ், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு ஒரு மனிதர் இவர் தெரியுமாண்டா யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமானவராக இருப்பார். வானலோகத்துல பிரபலியமாக இருப்பார். இந்த உலகத்துல சிலவங்க பிரபலியமாக இருப்பாங்க, ஆனா சிலர் வானலோகத்துல பிரபலியமாக இருப்பாங்க. இந்த உலகத்திலே பிரபலியமாயிருக்க எத்தனை பேருக்கு வானத்துல அவங்கள யாருமே தெரியாது, மலக்குமார்களுக்கு. இப்ப நாங்க அல்லாஹ் பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம்டா, நாங்க வானலோகத்துல பிரபலியமாயிருப்போம். ஆனா இஹ்லாஸ் இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இதோ பாருங்கள் மலக்குமார்களே, என்னுடைய அடியார்கள் எனக்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், என்னை பற்றி பேசுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா வதக்கரஹுமுல்லாஹ் ஃபீமன் இன்தா, அல்லாஹ் அவனிடம் இருக்கக்கூடிய மலக்குமார்களிடம் இவர்களை பற்றி பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறான். அப்ப எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மறைமுகமாக அல்லாஹுக்காக நாம் செய்கின்ற அமல்களை பொறுத்து அல்லாஹு தஆலா எங்களுக்கு துஆக்களை கபூல் செய்து கொள்வான். அதே போல எங்களோட தேவை என்ன தேவை கேட்டாலும் அல்லாஹ் தருவான், ஏதோ ஒரு வகையில தருவான். நீங்க நேரடியாக ஒரு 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 விஷயத்தை கேட்பீங்க, அல்லாஹ் மறைமுகமாக ஒன்றை உங்களுக்கு தருவான். நீங்க நேரடியாக ஒன்றை முன்னாடி கேட்டிருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியாது, அல்லாஹ் ஒரு நேரத்துல தருவான். அப்ப நீங்க யோசிப்பீங்க, அல்லாஹ் நான் எப்பயோ கேட்டது, ஆனா உங்களுக்கே மறந்து போகும். அல்லாஹ் நிச்சயமாக அவன் மறக்கக்கூடியவன் அல்ல. நாங்க கேட்போம், மறந்துடுவோம். போன வாரம் ஒண்ணு கேட்டிருப்போம், இந்த வாரத்துல அதுக்கு ஏன் தான் கேட்டோம், அது அதை விட நல்லது இந்த இப்ப வந்துட்டுதே அப்படின்னு நினைப்போம். ஆனா அல்லாஹு தாலா நாங்களே ஒன்றை மாத்தி கொண்டே இருப்போம், மறந்து விடும். அல்லாஹ் உங்களுக்கு எது தேவையோ, எது பொருத்தமானதோ, எப்ப தேவை, அதே போல் உங்களுக்கு எது சிறந்தது என்பதை அல்லாஹ் அறிந்தவன், எப்ப அது சிறந்தது என்பதை அல்லாஹ் தான் அறிந்தவன்.
அதுதான். அப்ப எனவே எப்ப உங்களுக்கு தேவை, இப்பதான் எனக்கு இப்ப தேவைங்கிறது எனக்கு விளங்குது. ஆனா அல்லாஹ்க்கு தெரியும் இவனுக்கு இப்ப கொடுத்தா இவன் சரி வர மாட்டான், இப்ப அவனுக்கு தேவை இல்லாது. ஆனா அவன் ஆசை சொல்லுது, அல்லாஹ் இது தந்துரு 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 தந்துருன்னு அவன் ஆசை சொல்லுது. எங்கட எங்கட துவாக்கள் மனோ இச்சையின் அடிப்படையிலே உள்ளது. ஆனா அல்லாஹ்வுடையது ஞானம், ஹிக்மத்தோட சம்பந்தப்பட்ட எதிர்காலத்துல என்ன நடக்கும் இதை வச்சு. சில பொழுது நீங்க இப்ப கேட்பீங்க, அது கிடைக்காம அடுத்த வருஷம் கிடைக்கும், அதன் மூலமாக நீங்க அடையிற சந்தோஷம் இருக்குது, அது முன்னாடி கிடைச்சிருந்தா அந்த சந்தோஷம் நீங்க பெற்றிருக்க மாட்டீர்கள். எனவே அல்லாஹுடைய ஹிக்மத் மிக மிக நுணுக்கமானது, ஞானம் மிக மிக நுணுக்கமானது. அவன் ஹக்கீம் அல் லத்தீஃப் All khabeer. அப்ப எனவே ஹஃபியாக நாம் வாழ வேண்டும். அப்ப எங்களுக்குள்ள ஒரு இபாதத்துல அல்லாஹுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு தொடர்பாடல், ஒரு இபாதத் ஒன்று மறைமுகமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். நான் எல்லா இடத்திலையும் நான் என்ன மக்களுக்கு தெரியணும் என்ற அவசியம் கிடையாது. தெரியாவிட்டாலும் என்னை என்னுடைய ரப்பு தெரிஞ்சு வைத்தால் போதும், என்னை என்னுடைய ரப்புடைய வானவர்கள் தெரிந்து வைத்தால் போதும் என்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் நம்மளை அல்லாஹ்விடத்தில் நெருக்கமாக்கி கொண்டிருக்கும், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத் தரும். மனதான் நம்ம சொல்றது. எனவே அப்படிப்பட்ட அடியார்கள். அப்ப மூன்று விஷயம் சொன்னோம். என்ன? இன்னல்லாஹ் யுஹிப்பு அல் அபுத், முதலா சொல்லுங்க அத்தகி. தகினா யாரு? இறையச்சம் உள்ளவர். அல் கனி,
வந்து தேவை போதுமென்ற
ஆஹ் போதும் என்ற குணமுடையவர், என்னை போதும் என்று வாழக்கூடியவர். அது மாதிரி அல் கஃபி,
மறைவான அமல்கள்.
வெரி குட், மாஷா அல்லாஹ். அப்ப மறைமுகமாக அமல் செய்யக்கூடியவர் ஒன்று. ரெண்டாவது அதனுடைய கருத்து என்னடா, விரிவான கருத்து உள்ளடக்கியது. ரெண்டாவது தன்னுடைய விடயங்கள்ல கவனம் செலுத்தக்கூடியவர். நிறைய பேர் என்ன செய்யணும்னா இபாதத் செய்வாங்க, ஆனா அவங்க தூக்கி கொடுத்துட்டு போயிருவாங்க எல்லாத்தையுமே. அப்படி இருக்கக்கூடாது. நிறைய பேர் மலை போல அமல் செய்வாங்க பாய் இந்த உலகத்துல, செஞ்சு போட்டு அடுத்த நிமிஷம் தூக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நிறைய இதுல மாஷா அல்லாஹ் ஷைத்தான் வழிகெடுக்கிறது முதலாவது மௌலவிமார்கள் ஆலிம்கள்ல இருந்து இது அல்லா இப்படித்தான் ஷைத்தான் வழிகெடுப்பான். நிறைய பேர் தாவா காலத்துல நிறைய பேர் நம்ம பாக்குறோம். அல்லாஹ் பாதுகாத்த நல்ல மக்களை தவிர அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்னையும் உங்களையும். நிறைய பேரை பாக்குறோம். அடுத்தவன்ட புறம், அதை ஒரு ஒரு ட்ரெண்டிங், ஒரு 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 இஸ்லாமிய பிரச்சாரமாக கூட சொல்வதை பார்க்கிறோம். அடுத்தவன் பேரை சொல்லி அவனுடைய தனிப்பட்ட குறைகள், அவன் அப்படி இப்படி குறைய பேசக்கூடிய. அப்ப என்னண்டா இவர் ஹஃபி அல்ல, இவர் என்ன செய்யறாரு, ஆஹ் செஞ்ச அமலை தூக்கி கொடுத்துட்டு போறாரு, செஞ்ச அமலை தூக்கி கொடுத்துட்டு போறாரு. அப்ப அப்படி இருந்தா நாளைக்கு மறுமையில என்ன கிடைக்கும்? கிடைக்கிறது எல்லாத்தையும் செலவழிச்சா என்னதான் நீங்க ஊருக்கு கொண்டு போவீங்க? அப்படி கேட்கணுமா இல்லையா? அப்ப இது இது உலகத்திலே இந்த கேள்வியை கேட்கிறோம்டா, கிடைக்கிறதெல்லாம் தூக்கி கொடுக்குறீங்க பாய், அவனுக்கு இவனுக்கு கொடுத்துட்டு நீங்க எப்படி எதை கொண்டு மறுமையில யார்கிட்ட போய் எதை கேட்க போறீங்க? அல்லாட்ட கேட்டா அல்லாஹ் தருவானா? உங்களோட தொழுகையில உங்களுடைய இபாதத்துகள் நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப எனவே நாம் தக்கியாக இருக்க வேண்டும், கனியாக இருக்க வேண்டும், மூணாவது ஹஃபியாக இருக்க வேண்டும். மறைமுகமாக அமல் செய்யணும், மறைவான அமல்களை வச்சுக்கொள்ளணும். அதே நேரம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய விடயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர அடுத்தவனுடைய எல்லா குறைகளையும் தேடி போட்டு நம்முடைய அதாவது நம்முடைய அமல்கள் அந்த ஓட்டப்பைக்குள்ள போடுற மாதிரி ஆக்கிடக்கூடாது. ஓட்டப்பைக்குள்ள போட்டா இருக்குமா? ஆஹ் போட போட எவ்வளவு பெருமதியானது போட்டாலும் கீழால ஒழுகிக்கிட்டே இருக்கும். சரி, அப்படி நாம் இருக்க இருந்துவிடக் கூடாது.